பத்தே நிமிஷத்தில் அசத்தலான சிறுதானிய பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கப் அளவு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கோங்க. கால் கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் சேர்த்துட்டு ஒரு பங்குக்கு மூணு பங்கு அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பொங்கலுக்கு தேவையான உப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு ரெண்டு கரண்டி அளவுக்கு நெய் விட்டுட்டு அதில் சீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். இப்போ குக்கர் நல்லா வெந்திருக்கும். அதை கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ தாளிப்பை பொங்கலோடு சேர்த்துட்டு நல்லா கிண்டி இறக்குனா அட்டகாசமான குதிரைவாலி பொங்கல் ரெடி ஆயாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.